அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை வந்து நிலப்பனை கிழங்கு. இது பார்த்துக்கோங்க. இது இன்னும் ஒரு சான் கீழே ஆழம் தோண்டினோம்னா கருப்பு கலரில் கிழங்கு இருக்கும். ஆண்களுக்கு தாது விருத்தியில் ஒரு முக்கியமான மூலிகை இந்த நிலப்பனை கிழங்கு. இது வந்து எல்லா லேகியத்திலையும் சேரும். ஊருக்குள்ளே இருக்க நிலப்பனை கிழங்கை விட இது வந்து மலைப்பகுதியில் இருக்குது. மலைப்பகுதியில் இருக்க நிலப்பனை கிழங்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதிகமாக பவர் உள்ளதாக இருக்கும். இந்த நிலப்பனை கிழங்கை நம்ம முறைப்படி பாலில் அவிச்சு சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம பொடியாகவே தனியாகவே நம்ம சாப்பிடலாம். பூமி சக்கரை கிழங்கு, நிலப்பனை கிழங்கு, அமுக்கரை கிழங்கு, புனக்காளி வித்து இன்னும் நிறைய வித்துகள் இருந்தாலுமே இந்த நிலப்பனை கிழங்கு வந்து ஒரு தனி மருத்துவம். இது அப்படிப்பட்ட நிலப்பனை கிழங்கு வந்து அதிகமான ஆண்மை சக்தி கொடுக்கக்கூடியது, உடம்புக்கு அவ்வளோ வலுவையும் கொடுக்கக்கூடியது. காது வலி இருக்குது அப்படின்னா இந்த நிலப்பனை கிழங்குடைய கிழங்கை மட்டும் எடுத்து பச்சையாக எடுத்து நம்ம எண்ணெயில் நல்லெண்ணெயில் காய்ச்சி நம்ம காலில் தேய்ச்சாலேயே அந்த காது வலி குணமாகும். அதாவது உள்ளங்கால்லையும் எல்லா நரம்புகளும் இருக்குது. அவங்க அக்கு பஞ்சர், அங்கு ப்ரெஷர் படித்தவங்களுக்கு, வர்மம் படித்தவங்களுக்கு எல்லாமே இதை பற்றி தெரியும். இங்கே காலில் ஒரு சில இடத்துல ஒரு ப்ரெஷர் கொடுத்தால ஒரு உடம்புல பல நோயும் குணமாகும். அது மாதிரி இந்த காலில் இந்த நிலப்பனை கிழங்க எண்ணெயில் காய்ச்சி காலில் தேய்ச்சாலே காது சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் குணமாகும். இந்த பொடியாக தோணியை தொடர்ந்து நம்ம நிறையா சாப்பிட்டுருந்தோம்னா 48 நாளைக்கு மேலே அதுக்கு மேலே சாப்பிட்டு இருந்தோம்னா உடம்பு வந்து எந்நேரமும் ஒரு வலுவான இது இரும்பு போல் வலுவாக காட்டும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம தனியாகவும் சாப்பிடலாம் அல்லது லேகியத்தோடையும் சாப்பிடலாம். இப்போ சர்க்கரை வியாதி சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து இந்த தனியை பொடியாகவே பாலில் பிட்டவில் செஞ்சு லேகியமாக தயாரிக்காமல் பூஸ்ட் மாதிரி ஒரு பாட்டில் அடைச்சி வச்சுக்கிட்டு அதை வந்து பாலில் நம்ம கலக்கி சாப்பிட்டுருந்தோம்னா உடம்பு வந்து ரொம்ப நல்லா உறுதியாகும். இது போன்ற மருத்துவ பதிவுகள் நிறையா பார்த்துட்டே வாங்க. நிறையா அப்பப்போ நிறையா போடுதோம். நன்றி, வணக்கம்.